Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாளிலும் ஒரு வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவாராக. மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பின்பு அவர் புறப்பட்டு வழியிலே போகையில் ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அருமையாக இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இங்கே ஒரு நபரை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் ஓடி வந்து அவர் செய்கின்ற அந்த செயலை குறித்து பார்க்கிறோம். அவர் என்ன பண்ணுறாரு? அந்த ஓடி வந்து ஏசப்பா கிட்ட முழங்கால் படியிட்டு என்ன கேட்குறாரு? போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்குள்ளே நான் என்ன செய்யணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த நாட்களிலே அவரை தேடி எத்தனையோ ஜனங்கள் வந்தாங்க. சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும், பல காரியங்களுக்காக அவரிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அற்புதத்தையும் தெய்வீக சுகத்தையும் ஆசீர்வாதங்களையும் போதனைகளையும் கேட்க எத்தனையோ பேர் வந்தாங்க. யாரையும் ஆண்டவர் வெறுக்கலை, எல்லாரையும் நேசிச்சார், எல்லாருக்கும் நன்மை செய்தார். இங்கே ஒருவருடைய செயலை இந்த வேதாகமத்தில் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா நம்ம அதை குறித்து தியானிதம் செய்ய வேண்டும். என்ன செயல் இருக்கிறது என்றால், நித்திய ஜீவன். எல்லாரும் கேட்குற காரியத்தை அந்த மகன் கேட்கவில்லை, அந்த வாலிபன் கேட்கவில்லை. என்ன கேட்கிறார் என்றால், நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப், அதை நான் பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேணும் அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தீங்களா? இருபத்தி ஓராவது வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து. பார்த்தீங்களா? அப்போ மேலானவைகளை அந்த வாலிபன் கேட்டனால அந்த இடத்துல அவனை பார்த்தோன்னே ஆண்டவருக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு அன்பு வெளிப்பட்டது. பாருப்பா, எத்தனையோ ஜனங்கள் வந்தாங்க, என் இடத்துல எத்தனையோ காரியங்களை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த வாலிபன் நித்திய ஜீவனை குறித்து என்னிடத்துல வந்து கேட்டானே, எவ்வளோ தாழ்மையை என்கிட்ட வந்து அவன் கேட்டானே, போதகரே என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்ம இந்த காரியத்தை நம்ம கேட்கிறோமா? நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்முடைய ப்ரேயரில் கூட நம்ம பார்க்கும்போது எத்தனையோ காரியங்கள் இந்த வேர்ல்ட்லி பிளெஸ்ஸிங்ஸ்க்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கேட்குறோம். எனக்கு அது வேணும், இது வேணும், இது செய்யுங்க, அது செய்யுங்க, ஓகே, இது எல்லாமே பூமிக்குரிய காரியங்கள். ஆண்டவர் இது தரமாட்டேன், இது நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லலை. எல்லாத்தையும் தருவார். அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருகிறார். தம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஆனால் அவர் மேலானதை நாடும்போது, நித்திய ஜீவனை நாடும்போது, அவர் என்ன பண்ணுறாரு? மகிழ்கிறார், அன்பு கூறுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த காலை வேளையில் சிந்திச்சு பாருங்கள். நான் எத்தனை முறை ஆண்டவரிடத்தில் நான் இந்த ஒரு வேண்டுதலை நான் செய்திருக்கிறேன். முழங்கால் படியிற்றோன்னா என்னுடைய தேவைகள், என்னுடைய பாடுகள், என்னுடைய கஷ்டங்கள், இதெல்லாத்தையும் என்ன பண்ணுறேன்? நான் கொட்டி தீர்த்துட்றேன். ஜெபிங்க. நான் ஜெபித்ததும் பத்தாமல் ப்ரேயர் ரிக்வஸ்ட் என்ன பண்ணுறோம்? கேட்குறோம். கால் பண்ணி எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, அதை பண்ணிக்கோங்க, ஓகே, எல்லாமே ரைட்டு தான். ஆனால் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதற்கு ஆண்டவரே நான் என்ன செய்யணும் என்று சொல்லி நாம் கேட்டிருக்கிறோமா? ஜெபித்திருக்கிறோமா? அதன் அடிப்படையில் வேத வாசனத்தை நாம் வாசிச்சிருக்கிறோமா? அதன்படி நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா? நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். இயேசு அவனை பார்த்து அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிற்பாடு சம்பவித்ததெல்லாம் நாம் அறிவோம். ஆனால் தேவன் முதலாவதாக நேசிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சியை அவர் நேசிக்கிறார், விரும்புகிறார். கொலோசியரில் பார்க்கிறோம், பூமிக்குரியவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்கள். அப்போ மேலான ஒரு கண்ணோட்டத்தோடு எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ண வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதனால் உயர்வான எண்ணங்கள் நம்முடைய இல்லத்தில் காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் போது நம்முடைய வாஞ்சியின் அடிப்படையில் தேவன் நமக்கு பலனளிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் நம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே நம்ம எதற்காக ஜெபம் பண்ணுறோம், எதற்காக விண்ணப்பம் செய்கிறோம் ஆண்டவன் நன்றாக அறிந்த தகப்பனாக இருக்கிறார். ஆனால் நாம் நம்முடைய சூழ்நிலைகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், ஆசீர்வாதங்கள், இது மாதிரி பல காரியங்களுக்காக நாம் மன்றாடுகிறோம். இது எல்லாத்தையும் முதலாவதாக நம்ம என்ன பண்ணணும்? முதலாவது ஆண்டவரையும் அவருடைய ராஜ்யத்தையும் நாம் தேடும்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு அவர் சொல்கிறார். அப்போ இவைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? முதலாக வைக்கிறோம். அவருடைய அந்த நித்திய ஜீவனையும் ராஜ்யத்தையும் அதில் அறிகின்ற அந்த அறிவில் அந்த கேள்வியை நம்ம கேட்க நிறைய வழியில் தருகிறோம். அதனால் ஏசப்பா, இது வரைக்கும் நான் இந்த காரியத்தில் ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணி இந்த காரியத்தை நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் இடத்துல கேட்காம இருந்திருக்கலாம். இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் என்று சொல்லி கேளுங்க. நீங்கள் மேன்மையாக எண்ணும் போது நித்திய ஜீவன், வாழ்வளிக்கும் ஜீவன் தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அதை நாம் நாடுவோம். அவரை நாம் நாடும்போது தேவன் நிச்சயமாக அவர் நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான நம் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் அவர் செய்வார். ஆனால் நம்முடைய வாஞ்சை பூமிக்குரிய காரியங்களை மாத்திரமே அதை நோக்கமாக கொண்டிருக்கிறதா, இல்லை மேலான அந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள நாம் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோமா என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தேவன் இந்த வேளையிலே உங்களோடு பேசுவாராக. ஜெபிக்கலாமா? எங்களை மிகவும் அன்பாக நேசிக்கிற அன்பின் தேவனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையிலும் ஆண்டவரே, இந்த இடத்துல பார்க்கிறோம், ஒரு வாலிபன் ஓடி வந்து அவன் எவ்வளோ உற்சாகமாக தாழ்மையுடையவனாக முழங்கால் படியிற்று, போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும், நான் என்ன செய்யணும் என்று கேட்டார். ஆண்டவரே, இன்றைக்கும் நாங்கள் எத்தனையோ முறை உம்மிடத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், வசனங்களை வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆண்டவரே, எத்தனையோ ப்ரேயர்ஸ் ரிக்வஸ்ட் எல்லாம் பண்ணுறோம் ஆண்டவரே. ஆனால் இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் எங்களுக்கு தேவைகள், மலை போல தேவைகள் இருக்கலாம், சூழ்நிலைகள், உபத்திரவங்கள், பாடுகள் இருக்கலாம். இதை மாத்திரமே நாங்கள் வைத்து கொண்டு நாங்கள் தியானிக்கிறோமோ, ஜெபிக்கிறோமா? ஆண்டவரே, மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தை நீர் எங்களுக்கு தருகிறீரப்பா. ஆண்டவரே, இந்த நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்கும்போது இன்றும் வசனத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேச உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறீர். ஆண்டவரே, தேவதாசர்கள் மூலமாக எங்கள் மத்தியில் பேச நீர் உண்மையுள்ள தகப்பனாக இருக்கிறீரப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய வாஞ்சை ஆண்டவரே, உம்முடைய மேன்மையை, உம்முடைய நித்திய ஜீவனையை ஆண்டவரே எங்களுடைய வாஞ்சையாக இருக்கணும்ப்பா. ஆண்டவரே, அதை மாத்திரம் நாங்கள் நோக்கமாக லக்கி நோக்கி தொடர்ந்து செல்ல நீர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஒரு மேலான வாஞ்சையை உடைய ஒரு நபர்களாக எங்களை நீர் மாற்றுங்க. நீர் உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்க. இந்த காலையில் ஜெபிக்கிற ஒருடைய வாழ்க்கையிலும் மேலான உயர்வுகளை தந்து, மேலான எண்ணங்களை தந்து, நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்கின்ற அந்த வாஞ்சையை தந்து, உம்மிடத்தில் அதை கேட்டு அவர்கள் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில சாட்சிய வாழ நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். மீட்பராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.